வணக்கம், ராஜேஸ்வரி நரேன் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். நான் இன்றைக்கி ப்ரோனி செஞ்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதில் கோதுமை மாவு, கொக்கோ பவுடர், கோதுமை மாவு, கொக்கோ பவுடர், பேக்கிங் சோடா, சமையல் சோடா, இது வந்து வெண்ணிலா எசன்ஸு. வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றணும். இதில் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் வெண்ணெயும் சாக்லேட்டும் போட்டிருக்கேன். சுடுதண்ணியில் நல்லா கா நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் வச்சிங்கன்னா இலகிரும். பாருங்கள், வெண்ணெயும் சாக்லேட்டும் நல்லா கரையட்டும். இங்கே கல்லுப்பு இந்த ஸ்டாண்டு, ஒரு உங்கள் வீட்டில் இருக்க ஸ்டாண்டு எல்லாரும் வச்சு கல்லுப்பு ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. அப்புறம் சின்னதாக்கி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிறேன் நான். கோதுமை மாவு, கொக்கோ பவுடர், பேக்கிங் சோடா, சமையல் சோடா, கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு. ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா க க கரைஞ்சிருச்சு. சாக்லேட்டும் வெண்ணையும் க நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையானது அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு போட்டுக்கோங்க. இப்படி கரண்டியில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் நான். பத்து நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க குக்கரில். வச்சுட்டு இந்த பாத்திரத்தை இதுக்கு மேலே இப்படி போ இவ்வளோ வச்சுக்கோங்க. இப்படி இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இப்படி வெள்ளை சாக்லேட்டு, முந்திரி பருப்பு, புஸ்தா பருப்பு, எந்த பருப்புன்னு இப்படி போட்டு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் பத்து நிமிஷம் ஹீட் பண்ணிடுங்க. கல் உப்பு போட்டு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே இந்த இதை வச்சுட்டு டென் ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வெந்த பிறகு அது ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஆற வச்ச பிறகு எடுத்துட்டிங்கன்னா கட் பண்ணி சாப்பிட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்குள்ளே வச்சிடணும். மூடி வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா வெந்துடும். வெந்த பிறகு எடுத்துக்கோங்க.
வந்து முப்பது ரூபாய்.
நான் எடுத்து பாருங்க, அது வச்சுருக்கேன். டென் மினிட்ஸ் பத்து நிமிஷம் கழிச்சு தான் எடுக்கணும். ஏற்கனவே நான் எடுத்து பத்து நிமிஷம் கழித்து வெளியில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். கீட்டு போட்டு வச்சுருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
சின்ன பையனுக்கு போய் இவ்வளவு மருந்து எப்படி கொடுத்தேன்? பத்து நாள் கழிச்சு எதுக்கு வந்து ஒரு டைம் வாங்கி
இந்த மாதிரி கீட்டு போட்டு இந்த மாதிரி கீட்டு போட்டு ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு காமிங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.